பாருங்கள், அருமையான ஒரு தென்னந்தோப்பு. காப்பு பாருங்க எப்படி இருக்குது. அருமையான தென்னந்தோப்பு, நல்ல காப்பு தென்னை மரம். அப்படியே மேலே பாருங்கள் எப்படி இருக்குது. பிரமாதமான காப்பு. காய் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் தென்னந்தோப்பு இது. தனி சர்வீஸு தனியாக பாருங்கள், ரிங்கு தொட்டி தனியாக, தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே அருமையான தென்னந்தோப்பு பாருங்க. பாருங்க, தனியாக கம்ப்ரஸர் இருக்குங்க. எல்லாமே தனித்தனியாக, எந்த பிரச்சனையும் கிடையாது. பாருங்க, ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் இது. அப்படியே ஃபஸ்ட் கிளாஸ் தாராளமாக வாங்கலாம். எல்லா சௌகரியத்தோடு இருக்குது. தனி வழி, எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாமே தனியாக இருக்குது. பாருங்க, தனியாக போஸ்ட் போட்டு பண்ணியிருக்காங்க பாருங்க. கேமராவும் மாட்டியிருக்காங்க பாருங்க, கேமரா மாட்டியிருக்குது. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் பாருங்கள். ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸ் தென்னை மரம். எல்லா மரமுமே காப்பு நல்லா இருக்குது. தார் ரோட்லேருந்து ரொம்ப பக் பக்கத்தில் இருக்குது. தார் ரோட்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கம். பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் தென்னந்தோப்பு தனியாக பாருங்கள். பக்கத்துலேயே சைட் இருக்குது பாருங்கள். அந்த லாஸ்ட்டில் தார் ரோடு இருக்குது. தார் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. பக்கத்துலேயே பெரிய ஒரு சைட் இருக்குது. எந்த குறையும் சொல்ல முடியாது. நல்ல மரங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. வயசு கம்மி, எல்லா மரங்களும் ரொம்ப வளர்த்து மரம் கிடையாது. வயசு ரொம்ப கம்மி, காப்பு ரொம்ப அதிகம். வயசு ரொம்ப கம்மி, ஆனால் காப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். நல்லா காப்பு திறன் பாருங்கள். எல்லா மரமுமே நல்லா இருக்கு பாருங்க. காப்பு பாருங்க, மரம் எப்படி இருக்கு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது மரங்கள் பாருங்க. நாங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அந்த தென்னந்தோப்பில் இந்த மாதிரிலாம் கிடைக்காது. இந்த மாதிரி தென்னந்தோப்பு நம்ம பட்ஜெட்டுக்கு அளவான தென்னந்தோப்பு, பசுமையான தென்னந்தோப்பு. அது தென்னஞ்சோலைன்னு சொல்லலாம். பசுமையான தென்னந்தோப்பு, தனி சர்வீஸு, தனி கிணறு. அதாவது கிணறுனா கிணறு மாதிரி ஒரு ரிங்கு தொட்டி, தனி சர்வீஸு, எந்த பிரச்சனையும் கிடையாது. கூட்டு கீட்டு எதுவும் கிடையாது. வழி தனி, எல்லா சௌகரியத்தோடு இருக்குது. தாராளமாக வாங்கலாம். விலை அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் பார்த்துட்டு சொல்லுங்கள். அருமையான தென்னந்தோப்பு, குழு குழு குழுன்னு இருக்குதுங்க. இதுல உள்ளே இருக்கும்போது இந்த மாதிரி தென்னந்தோப்பு கிடைக்காது. பார்த்துட்டு சொல்லுங்கள். விலையை பார்க்க வேண்டியதில்லை. நல்ல காப்புத்திறன். மரங்கள் எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக காமிச்சிட்டேன் பாருங்கள். இந்த மரத்தையும் பாருங்கள். எல்லா மரத்தையும் இப்படி தான் இருக்குது காய். அருமையான தென்னந்தோப்பு, விட்டுறாதீங்க, தாராளமாக வாங்கலாம். நல்ல தென்னந்தோப்பு பாருங்கள். தண்ணி ரெண்டு தொட்டியில் எப்போவுமே இப்படி தான் இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக வாங்கலாம். அருமையான தென்னந்தோப்பு பாருங்கள். பார்த்துட்டு சொல்லுங்கள்.